அன்பான உறவுகளுக்கு உங்கள் தமிழின் அன்பு கலந்த வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு மனம் கனத்த உணர்வோடு உங்ககிட்ட சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்படுது. இத்தனை நாள் உற்சாகத்தோடு பேசிய இந்த தமிழ் இன்றைக்கு ஏதோ ஒரு சோகம் கலந்த சில சம்பவங்களை உங்களுடன் பகிரணும்னு நினைக்கிறேன். இது எல்லாருக்கும் நிச்சயம் தெரிய வேண்டிய ஒன்று. இது நாள் வரைக்கும் தெரிஞ்சிருப்பீங்க. தெரியாம போனவர்களுக்கு என் வாயிலாக சில கருத்துக்கள், சில வேதனைகளை உங்களோடு கொட்டி தீர்க்கணும்னு ஆசைப்படுறேன். ஆமாங்க, kolkattaல நடந்த அந்த மருத்துவ பெண்மணிக்கு கொடூரமான செயலும் இது kolkattaல மட்டும்தான் நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. தமிழகத்திலும் கிருஷ்ணகிரியில் ஒரு இடத்துல ஒரு பள்ளி மாணவிக்கு நடந்திருக்கு. இந்த மாதிரி பல இடங்களில் பல பெயர்கள் வெளியே வராத குழந்தைகளுக்கெல்லாம் இதை போல பாலியல் துன்புறுத்தல் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கு. நம்மெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இது எதனால ஏற் இந்த இந்த உணர்வு ஆண் பிள்ளைகளின் மனதிலே அதிகமாக தோன்ற காரணம் என்ன? தாய்களுடைய வளர்ப்பு சரியில்லையா? இல்லை இந்த சமுதாயம் சரியில்லையா? அரசியல் அமைப்பு சரியில்லையா? சட்டம் சரியில்லையா? சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரியான குற்றங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கப்படவில்லையா? அந்த தண்டனையை பார்த்து பிறர் பயந்து அந்த தவறை செய்யக்கூடாது அப்படிங்கிற நிலைக்கு அவங்கள கொண்டு போகலையா? இந்த இத்தனை கேள்விகள் இருக்கு. ஆனால் இந்த எந்த கேள்விகளுக்குமே நம்ம கிட்ட தெளிவான பதில் கிடையாது. எல்லார் கையிலையும் மொபைல் ஃபோன் இருக்குது. எல்லாரும் எல்லா நேரங்கள்லையும் எல்லா விஷயங்களையும் பார்க்கறதுக்கு இன்டர்நெட் வசதி இருக்குது. எல்லா தப்பான விஷயங்களும் அந்த இன்டர்நெட் வாயிலாக ஒருத்தன் உருப்படணும்னு நினச்சான்னா நல்லது பார்க்கலாம், கெட்டு போகணுன்னு நினைக்கக்கூடியவனை நம்ம என்ன பண்ண முடியும்? நாலு பேரோட சேர்ந்து கெட்ட விஷயங்களை பார்க்கும் பொழுது அதை பயன்படுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படும் பொழுது அவன் கண்ணில் படக்கூடிய அனைத்து பெண்களுக்கு பெண்களையுமே அவன் காம இச்சையோடு தான் பார்க்கின்றான். அது குழந்தையா இருந்தா என்ன, அம்மாவா இருந்தா என்ன, அக்கா தங்கையா இருந்தா என்ன, வேறு ஒரு பெண்ணாக இருந்தால் என்ன, அவனுடைய காம பசி அந்த நேரத்தில் தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். இந்த குற்றங்களை எல்லாம் எப்படி சரி செய்யறது?
ஒரு தாய் தன் பிள்ளையை எந்த அளவுக்கு பாதுகாப்பா நல்ல ஒரு ஒழுக்கத்தோடு வளர்த்தாலும் அவன் சமுதாயத்தோடு சேர்ந்து அவனுடைய வாழ்க்கையை தொடங்கும் பொழுது எப்படியெல்லாம் மாறி போறான் அப்படிங்கிறது தெரியும். அப்போ சுய மனித ஒழுக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒரு குறிப்பிட்ட லிஸ்ட்டு எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன். அருணா, பாண்டிச்சேரியில் அந்த குழந்தை, உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், பன்னெண்டு வயசு பொண்ணு மோமிதா, இப்போ சமீபத்தில் ஏற்பட்ட அந்த டாக்டர் காவியா, நிரூபமா, அபர்ணா, வனிதா, வினோதினி, பிரியா, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு கதை இருக்கு. ஆனால் இந்த குழந்தைகள் யாருமே தவறு செய்தவர்கள் அல்ல. இந்த மாதிரியான ஒரு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாவதற்கு அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? பார்க்கக்கூடிய எல்லா பெண்களையுமே உங்கள் காம இச்சைக்கு தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இன்றைய ஆண்கள் இருக்கிறாங்களா? எல்லா ஆண்களையும் நான் குற்றம் சொல்ல விருப்பப்படலை, எல்லா ஆண்களும் அதை போல இல்லை. ஆனால் பெண் குழந்தைகள் யாருக்குமே இந்த சமுதாயத்தில் பாதுகாப்பில்லாத நிலை இருக்கின்றது என்பதை மட்டும் என்னால் தெளிவாக சொல்ல முடியும். வீட்டுக்குள்ளேயே பாலியல் தொல்லை அனுபவிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க. அவங்கள பாதுகாக்கணுங்க தான் போக்சோ சட்டம் கொண்டு வந்தது. ஆனால் அந்த சட்டம் கொண்டு வந்ததற்கு பிறகுதான் நிறைய கேசஸ் இது சம்பந்தமாக வெளியில் வருது. பள்ளிக்கூடங்களிலே வாத்தியார் மூலியமாக ஏற்படக்கூடியது, டியூஷன் சென்டர்ஸில், மெடிக்கல் ஏரியாக்களில் நடக்கக்கூடிய பாலியல் தொந்தரவு, டாக்டர்ஸ் மூலியமாக நடக்கக்கூடிய தொந்தரவு, வேலை செய்யக்கூடிய இடங்களிலே நடக்கக்கூடிய பாலியல் தொந்தரவு. அது மட்டும் இல்லை, வேலைக்காரியாக ஒரு அம்மா ஒரு வீட்டுக்கு போய் வேலை செஞ்சாலும் அங்கே அந்த அம்மாவுக்கு கிடைக்கக்கூடிய பாலியல் தொந்தரவு. எதை நோக்கி இந்த சமுதாயம் சென்று கொண்டிருக்கின்றது? ஏன் இவ்வளவு கேவலமான மனநிலை மனிதர்களுக்கு ஏற்படுது? உனக்கு ஒரு பெண்ணை பார்த்தா உன் நீ பெற்றெடுத்த குழந்தையாகவோ, உன் கூட பிறந்த சகோதரியாகவோ, உன் தாயாகவோ உன் கண்ணுக்கு தெரியாதா? இந்த கேள்விக்கு பதில் ஒரு நல்ல ஆண்மகனாக இருந்தால் நிச்சயம் அவனால் கூற முடியும். இது எப்படி அந்த தாய் அந்த பையனை இந்த அளவுக்கு வளர்த்துருப்பாங்க? ஒரு கவனமே இல்லாத பையனா, இல்லை பணம் அதிகமாக இருக்கிறதுனால தான் எது செஞ்சாலும் இந்த சமுதாயத்திலிருந்து தன்னால் தப்பித்து கொள்ள முடியும், தன் தவறுகளை எல்லாம் இந்த பணத்தை வைத்து மூடிவிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய வாழ்க்கை வாழக்கூடிய உயர்ந்த ரக பணக்காரனாவன் யாரை காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரி தவறுகளை எல்லாம் பெருசா கண்டுக்காம இருக்கக்கூடிய அரசாங்கங்களும் இருக்கு இல்லையா? ஐயா, தப்பு செஞ்சிட்டான்னா அவன் இந்த சமுதாயத்துக்கு தேவையே இல்லை. தெரியாம செய்யக்கூடிய தவறு என்பது வேறு. இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் எல்லாம் தெரியாமல் செய்யப்படக்கூடியவைகளாகவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க. வெறித்தனமும் அவனுடைய சிந்தையில் முழுக்க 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 அசிங்கங்களும் அழுக்குகளும் இருப்பதினால்தானே மாற்றான் வீட்டு பெண்ணை கூட ரொம்ப கேவலமான ஒரு நிலைக்கு கொண்டு போய் விடுகிறான். அந்த மாதிரியான ஒரு சமூக என்ன சொல்றது, கேவலமான ஒரு ஆத்மாக்களை எல்லாம் நம்ம வச்சிருக்கணும்னு அவசியமே இல்லையே. அவனுக்கு ஏன் இவ்வளவு பாதுகாப்பு? அவனெல்லாம் எந்த மாதிரியான ஒரு கொடூரமான சித்திரவதைக்கு ஆளாக்கணும்னு எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை. ஆனால் அவனுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியான டெத்து கொடுத்துடவே கூடாது. சென்டென்ஸ் டு டெத், அதாவது தூக்கு ஹேங்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் நிமிஷத்தில் செத்து போயிடுவான். அவ்வளவு இலகுவாக அவன் உயிர் இந்த மண்ணை விட்டு பிரியக்கூடாது. அவன் செய்த ஒவ்வொரு தவறும் அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையும் பிற்காலத்தில் வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடமாக இருக்கணும். ஒரு பொண்ணை தப்பா நினைச்சா கூட அவனுக்கு பயம் வரணும். கூட படிக்கக்கூடிய பெண்களோ கூட வேலை பார்க்கக்கூடிய பெண்களோ தன் சகோதரியாகவும் தான் பெற்றெடுத்த பெண்ணாகவும் பார்க்கும் நிலைக்கு அவன் மனம் தள்ளப்பட வேண்டும். எங்களுக்கு எங்க சமுதாயத்திலேயே பாதுகாப்பு இல்லைன்னா, நாங்கள் நாங்கள் பிறந்த மண்ணிலேயே எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா நாங்கள் அப்புறம் எங்கே தான் போகிறது? பெண் அப்படிங்கிற ஒரு இனமே இல்லாமல் போயிடுமே. வெறும் ஆண்களால் மட்டும் இந்த உலகத்தில் வாழ முடியுமா? ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை தானே இறைவனால் படைக்கப்பட்டது. இயற்கை இந்த மண்ணுக்கு கொடுத்த ஒரு அழகிய வரப்பிரசாதம். அப்புறம் எதுக்காக பெண்களை இவ்வளவு கேவலமாக வன்கொடுமை பண்ணி அந்த பெண்ணுடைய அவள் இடத்தில் ஒரு செகண்ட் உங்களை நினச்சி பாருங்களேன். ஐயோ, எத்தனை கொடுமை! நினைக்கும் பொழுதே ரத்தமெல்லாம் கொதிக்குது, வார்த்தைகள் எல்லாம் தடிக்கின்றது, சொல்ல முடியல. தயவு செஞ்சு நீங்கள் உங்களுடைய பெண் குழந்தைகளை பாதுகாப்பாக அழைத்து செல்லுங்கள். யாரையுமே நம்பாதீங்க. இந்த காலேஜில் கேம்ப் நடக்குது, ஸ்கூலில் வந்து என்சிசி கேம்ப் நடக்குது, என்எஸ்எஸ்க்காக டூர் போகணும், வேண்டாங்க, எதுவுமே வேண்டாம். கொஞ்ச காலகட்டத்துக்கு பெண்களுக்கு தைரியத்தை சொல்லிக் கொடுங்கள். ஆனால் இந்த சமுதாயம் மிக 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 மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும் காரணத்தினாலே, சட்ட ஒழுங்கெல்லாம் இன்னும் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ண வேண்டும் என்ற காரணத்தினாலே பெண் பிள்ளைகளை யாரை நம்பியும் எங்கேயும் அனுப்பாதீங்க. உங்கள் பாதுகாப்பிலே பத்திரமா வச்சுக்கோங்க. ஸ்கூலுக்கு போகும் பொழுதும் சரி, அழைத்து வரும் பொழுதும் சரி, ஆட்டோக்காரனை கூட நம்பாதீங்க. மன்னிச்சுக்கோங்க இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துவதற்கு. சில சம்பவங்கள் கவுன்சிலிங்க்கு வந்திருக்கு, அது நானே அட்டன் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு தெரியும். அதனால் நான் உங்களுக்கு இந்த ஒரு அட்வைஸை பண்ணுறேன். யாரையும் நம்பாதீங்க. குழந்தைகளை பாதுகாப்பாக நம்மை தவிர வேறு யாரும் அழைத்து கொண்டு போய்விட்டோ கொண்டு வரவோ முடியாது. அதுவும் பெண் பிள்ளைகள் என்றால் இன்றைய காலகட்டத்திலே பல சம்பவங்கள் நடக்கிறது. அந்த ஒன்று ரெண்டு தான் நமக்கு தெரிய வருது மீடியா மூலம். தெரியாமல் மறைக்கப்படுகின்ற ஆயிரக்கணக்கான பெண் குழந்தைகளின் நிலையை யோசிச்சு பாருங்களேன். நன்றி. மீண்டும் ஒரு சிந்தனையோடு வாங்க, தமிழோடு பேசுவோம்.